வணக்கம் நண்பர்களே. எம்ஜி நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா ஹெக்டர் காருக்கு அதிகபட்சமாக ரெண்டு புள்ளி நாற்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி இப்போ வந்து கியா வந்து செல்டோஸ் காரில் பார்த்தீங்கன்னா புது வேரியண்ட்டை நமக்கு வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த புது வேரியண்ட்டில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்கோடா வந்து ஒரு செவன் சீட்டர் கார் மாடலை இந்தியாவில் டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிவிட்டு திரும்ப வந்து புதிய தலைமுறை மாடலை இந்த வருஷமே இன்னும் ஒரு சில வாரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா எம்ஜி ஹெக்டர். ஹெக்டர் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு அஞ்சு சீட்டர் ஒரு ஃபுல் சைஸ் எஸ்யூவி காரு, பவர்ஃபுல்லாக வந்திருக்கும். நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. மெயினாக சேஃப்டிக்காக எடுத்துக்கிட்டோன்னா முந்நூற்றறுபது டிகிரி கேமரா, ஆறு airbag, electronic stability program, hill hold control, traction control system, A B S, E B D, brake assist, ISOFIX child mount, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அடாஸ் டெக்னாலஜியும் நமக்கு வந்து ஹெக்டர் காரில் வந்து வரும். அதில் adaptive cruise control, traffic jam assist, forward collision warning, lane departure warning, automatic emergency braking, intelligent headlamp control, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடாஸில் வந்து வரும். இதை தாண்டி எடுத்துக்கிட்டோம்னா இன்டீரியராக வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பவர்டு ஃப்ரண்ட் சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ட்ரிப்பெல்லாம் போகிறோம் அப்படின்னா என்ஜாய் பண்ணி போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஆம்பியன் லைட்டிங் வந்து கொடுக்குறாங்க. டிரைவர் சீட்டோட ஹைட்டை வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ரியரில் பார்த்தீங்கன்னா பார்சல் கர்டைன் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நமக்கு வந்து இன்டீரியராக வந்து வரும். கன்வீனியன்ஸ் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப சன்ரூஃப் வந்து கொடுக்குறாங்க. ரிமோட் சன்ரூஃப் வந்து ஓப்பன் க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி ரிமோட் ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. வாய்ஸ் கமாண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஏசிக்கு, மியூசிக்கு, ரேடியோ, காலிங் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வாய்ஸ் கமாண்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த காருக்கு தான் வந்து ரெண்டு புள்ளி நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். அதில் வந்து நமக்கு வந்து அதை வந்து பிரித்து பிரித்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓவராலாக நமக்கு வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். இந்த ஆஃபர் வந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பெனிஃபிட் மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஃபினான்ஸ் ஸ்கீம்லேயும் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நாலு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த காரை வந்து ஃபினான்ஸில் வந்து வாங்கிக்க முடியும். எக்ஸ்டெண்டட் வாரண்டி கொடுக்குறாங்க. ரோட் டாக்ஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ரோட் சைடு அசிஸ்டன்ட் வசதியும் வந்து கொடுக்குறாங்க. கூடவே வந்து காம்ப்ளிமெண்ட்ரி அசசரியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு புள்ளி நாலு லட்சம் வரைக்கும் வந்து பெனிஃபிட் வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஹெக்டர் காரை பொறுத்த வரைக்கும் கரண்ட்டாக ஆறு விதமான வேரியண்ட்டில் வந்து இருக்குது. Style, Shine Pro, Select Pro, Smart Pro, Sharp Pro, Savvy Pro, இந்த ஆறு விதமான வேரியண்ட்டில் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா one point five litre turbo petrol engine கொடுக்குறாங்க. Two point zero litre diesel இன்ஜினும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து வரும். சிவிடி ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஹெக்டர் கார் வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர்ஸை, இந்த பெனிஃபிட்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செல்டோஸ் காரில் வந்து புதிய வேரியண்ட்டை வந்து கியா நிறுவனம் இப்போ வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. காஸ்மெட்டிக்காக பார்த்தீங்கன்னா எந்த சேஞ்சஸும் வந்து கொடுக்கல. மூணு புதிய வேரியண்ட் மட்டும் நமக்கு வந்து ஆட் ஆகுது. என்னென்ன மாதிரி வேரியண்ட் அப்படின்னா ஹெச்டிஇஓ H T K O, H T K plus O இந்த மூணு வேரியன்ட் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புதுசாக வந்து ஆட் ஆகுது. இதில் வந்து ஹெச்டிஇஓ வேரியன்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எட்டு இன்ச்சில் வந்து டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. வித் ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட நமக்கு வந்து வருது. ஆறு ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம் வந்து வரும். அதே மாதிரி நமக்கு வந்து ஸ்டியரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. எல்இடி டிஆர்எல் செட்டப் வரும். கனெக்டட் எல்இடி டெயில் லைட் வந்து கொடுக்குறாங்க இந்த வேரியண்ட்டில். அடுத்து வந்து ஹெச்டிகேஓ வேரியண்ட். இந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பதினாறு இன்ச்சில் அலாய் வீல் வந்து கொடுக்குறாங்க. ரியர் வைப்பரோடு நமக்கு வந்து வரும். அதேமாதிரி வாஷர் டீஃபாகர் இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரியரில் வந்து கொடுக்குறாங்க. மூட் லேம்ப் வந்து வரும். ரூஃப் ரயில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து காரை நமக்கு வந்து கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும், ஒரு ஸ்போர்ட்டியாகவும் நமக்கு வந்து காட்டும். க்ரூஸ் கண்ட்ரோல் வசதியும் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஹைவேஸில் ட்ராவல் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒரு க கம்ஃபர்டபுளாக வந்து ட்ராவல் பண்ண முடியும். பனரோமிக் சன்ரூஃப் வந்து வரும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கீ வந்து வரும். அதில் வந்து மோஷன் சென்சாரோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்மார்ட் கீ ஃபெசிலிட்டியும் ஃபீச்சரும் பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்டிகேஓ வேரியண்ட்டில் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி ஹெச்டிகே ப்ளஸ் ஓ வேரியண்ட் இந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்இடி ஹெட்லாம்ப் வந்து வரும். அதோட சேர்த்து சீக்வன்ஷியல் எல்இடி டேர்ன் சிக்னல்ஸும் கொடுக்குறாங்க. எல்இடி ஃபாக் லேம்ப் வரும். ஆட்டோ ஃபோல்டிங் ஓஆர்விஎம் வசதி கொடுக்குறாங்க. மூட் லேம்பும் இந்த இந்த வேரியண்ட்டில் வந்து வரும். அதேமாதிரி ஸ்மார்ட் கீ மோஷன் சென்சாரோட நமக்கு வந்து வரும். பதினேழு இன்ச்சில் பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஹெச்டி கே ப்ளஸ் ஓ வேரியண்ட்டில் நமக்கு வந்து கிடைக்கும். பவர் ட்ரெயின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செல்டோஸ் பொறுத்த வரைக்கும் one point five litre petrol engine வரும். ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அப்படி இல்லைனா சிவிடி கியர் பாக்ஸ் வந்து வரும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்லேயே டர்போ பெட்ரோல் இன்ஜினும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. டர்போ பெட்ரோல் இன்ஜினில் ஆறு ஸ்பீடு ஐஎம்டி டிரான்ஸ்மிஷன் வரும். ஏழு ஸ்பீடு டிசிடி டிரான்ஸ்மிஷன் வந்து வரும். டீசல் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் வரும். இதில் வந்து நமக்கு வந்து ஆறு ஸ்பீடு ஐஎம்டி அப்படி இல்லைனா ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு காஸ்மெட்டிக்காக சேஞ்சஸ் வந்து இல்லை. அதேமாதிரி மெக்கானிக்கலாக வந்து மாற்றலை. சில புது வேரியண்ட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஃபைனல் அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கோடா வந்து கோடியாக் காரை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கோடியாக் காரில் புதிய தலைமுறை காரை நம்ம இந்தியாவுக்கு விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போவில் பார்த்தீங்கன்னா நியூ ஜென்ரேஷன் மாடலை நமக்கு வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த மாடலை பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து அவங்க வந்து நீக்கியிருக்காங்க. கோடியாக் பொறுத்த வரைக்கும் வந்து எல்என்கே வேரியன்ட் வந்து இருந்துச்சு. நாற்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்தில் வந்து விற்பனையில் வந்து இருந்துச்சு. இப்போ இந்த வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இல்லை. இந்த மாடலை வந்து நமக்கு வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணுறாங்க. இப்போ ஆல்ரெடி இருந்த பழைய மாடலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கோடா கார்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டைலிஷான ஐகானிக் கிரில் செட்டப் வந்து வரும். குரோம் எலமெண்ட்ஸோடு வந்து வரும். ஸ்லீக்கான எல்இடி ஹெட்லைட்டு, ஃபாக் லேம்ப்ஸும் நமக்கு வந்து வரும். அதேமாதிரி லோவர் போர்ஷன் பம்பர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் வந்து கொடுத்தாங்க. அதேமாதிரி ஹெக்ஸகனல் எலமெண்ட்ஸும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. பதினெட்டு இன்ச்சில் சில்வர் அலாய் வீல்ஸ் வந்து வரும். அதேமாதிரி ரேப் அரவுண்ட் டெய்ல் லைட்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு மாடலில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓல்டு மாடலில் அந்த ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப எட்டு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து வரும். இன்டீரியராக நமக்கு வந்து ஆம்பியன் லைட்டிங் வந்து வரும். பன்னெண்டு ஸ்பீக்கர் கான்டன்ட் சவுண்ட் சிஸ்டம் வந்து வரும். பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே வந்து கொடுத்தாங்க. அதேமாதிரி சேஃப்டிக்குன்னு பார்த்தோன்னா ஒன்பது airbag, E S C feature, tyre pressure monitoring system இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்தாங்க. ஆனால் ஓல்டு மாடலில் வந்து நமக்கு வந்து அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்கல.
இப்போ அடுத்ததாக இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகிற நியூ மாடலில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் மாறப்போகுது அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸ்டீரியர் டிசைனே வந்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேஷ்போர்டு செட்டப்பை பொறுத்த வரைக்கும் வந்து புதுசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு எக்ஸ்டீரியராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹெட்லைட்டோட டிசைன் வந்து இன்னும் கொஞ்சம் மாறுது, ஸ்லீக்காக வந்து வர வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பம்பரையும் வந்து நமக்கு வந்து ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. ஏர் இன்லெட்ஸும் வந்து ரெண்டு சைட்லையுமே நமக்கு வந்து சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வீல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இருபது இன்ச்சில் புதிய அலாய் வீல்ஸ் வந்து வரும். அதேமாதிரி வீல் ஆர்ச்சு வித் கிளாடிங்கோட தான் நமக்கு வந்து வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரியரை பொறுத்த வரைக்கும் சி ஷேப்பில் L E D tail light, connected light bar செட்டப்பில் வந்து வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டீரியராக எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டு ஸ்போக் ஸ்டேரிங் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேரிங் வீலே நமக்கு வந்து ரீடிசைன் பண்ணி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கியர் லிவரை பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்டியரிங் வீலுக்கு பின்னாடி வர மாதிரி நமக்கு வந்து அந்த செட்டப்பை வந்து மாற்றுறாங்க. அதேமாதிரி சென்டர் கன்சோலை பொறுத்த வரைக்கும் ஒயர்லெஸ் ஃபோன் சார்ஜர் வசதி வந்து வரும். அதேமாதிரி ஸ்டோரேஜ் ஸ்பேஸு ரிட்ராக்டபுள் லிட்டோட சேர்த்து நமக்கு வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் வந்து கொடுக்குறாங்க. அதுமாதிரி இன்டீரியராக பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச்சில் ஃப்ரீ ஸ்டாண்டிங் டச் ஸ்க்ரீன் வரும்னு சொல்லியிருக்காங்க. பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் ஃபுல்லி டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே வந்து வரும். Panoramic sunroof, ambient lighting, wireless phone charger, heated மற்றும் வென்டிலேட்டட் சீட்ஸ் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆட் ஆகுது. சேஃப்டிக்குன்னு பார்த்தோன்னா மல்டிபிள் ஏர்பேக் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஐசோஃபிக்ஸ் சைல்ட் சீட் ஆங்கர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஹில் ஹோல்டு அசிஸ்ட் வசதி நமக்கு வந்து வரும். அதேமாதிரி அடாஸ் டெக்னாலஜி வந்து நியூ ஜென்ரேஷன் மாடலில் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த மாடலில் இல்லை, இப்போ வந்து அடாஸ் வந்து நமக்கு வந்து ஆட் ஆகும். அதில் முக்கியமானதுன்னு பார்த்தோன்னா automated emergency braking, adaptive cruise control, blind spot monitoring, lane assist, parking assist இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நமக்கு வந்து வரும். அடுத்து வந்து பவர் ட்ரெயின் பார்த்தோன்னா இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. இரநூத்தி நாலு பிஎஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். முந்நூற்றி இருபது என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ஏழு ஸ்பீடு டிசிடி டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோம்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாயில் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வரதா வந்திருக்கு. இந்தியாவில் ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய Toyota Fortuner, MG Gloster, Jeep Meridian இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை கோடியாக் கார் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. நன்றி.